குருவா குருவே துணை. இப்பதனை பார்த்து கொண்டிருக்கும் மிதுன ராசி சகோதர சகோதரி அனைவருக்கும் உங்கள் கண்ணமலம் சேட்டு ஜோதிடரின் பணிவான வணக்கம். நாம் இப்போது காண இருப்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வருகின்ற புத்தாண்டு உங்களுக்கு சோதனையா சாதனையா என்று பார்த்தோம்னா உங்களுக்கு சாதனையே சாதனை சாதனை, அனைத்திலும் சாதனை பெற உங்களுக்கு ஒரு தாரக மந்திரத்தை சொல்லுகிறேன். அதற்கு நீங்கள் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி டேட்டா பார்த்து டைமும் போட்டு எனக்கு சா கிரீன் ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் அனுப்புனீங்கனாக்கா உங்களுக்கு வெற்றி தரும் மந்திரத்தை உங்களுக்கு ஜாதகப்படி சொல்லுகிறேன். அதை பயன்படுத்தி இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அனைத்திலும் வெற்றி பெற்று நீங்கள் ஒரு சாதனையாளராக மாறுவீர்கள் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. ஆகவே மிதுனராசி அன்பர்களே, இந்த ஆண்டு நீங்கள் பெரிய ஒரு புகேஷமான ஆண்டாக நீங்கள் வரவேற்கலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தில் நான்கு கிரகங்கள் பெயர்ச்சி அடைஞ்சன, அதாவது தங்களுடைய வீட்டை மாற்றிக்கொண்டன. குரு, சனி, ராகு, கேது. இதனால் பார்த்தா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் எல்லா ஜா ஜாதகக்காரங்களும் சொல்லியிருப்பார்கள், அப்படி இருக்குது இப்படி இருக்குது, ஓஹோ ஆஹா புகழ்ந்து தள்ளியிருப்பார்கள். அதே நீங்கள் கேட்டிருப்பீங்க. ஆனால் எந்த ஒரு பயனும் இல்லையே, வாழ்க்கை முன்னேறலை, தரம் உயரலை, கடன் தொல்லை தீரலை, அப்படி தானே கஷ்டப்பட்டிருக்கிறோமேன்னு என்று வேதனைப்பட்டுங்க. அந்த கஷ்டங்கள்லாம் ரெண்டாயிரத்தி இருபத்தாறுலேயே இருபத்தஞ்சில் முடிஞ்சு போய் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் உங்களுக்கு அனைத்தும் தலைகீழாக மாறப்போகிறது. பெரிய வெற்றி சாதனையை நீங்கள் படைக்கப் போகிறீங்க. ஒரு நிம்மதி பெருமூச்சு விடப் போகிறீங்க. அதனால் வந்து நம்பிக்கையோடு இருங்கள். உங்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நீங்கள் சாதிக்கப் போகிறீர்கள். உங்கள் ராசிக்கு, அதாவது மிதுன ராசிக்கு ரெண்டில், உங்கள் ராசிக்கு ரெண்டில் பார்த்தோம்னாக்கா உச்சமற்ற குரு அமைந்திருக்கிறார். உச்சமற்ற குருவால் உங்களுக்கு எவ்வளோ பெரிய நன்மைகள் சாதனைகள் நீங்கள் படைக்கப் போகிறேன் பாருங்கள். இப்போ லக்கு தான் உங்களுக்கு. குடும்பத்தில் இருந்த மதிப்பு மரியாதை அந்தஸ்து தானாக உயரும். குடும்ப தலைவியாக இருந்தாலும் சரி, குடும்ப தலைவனாக இருந்தாலும் சரி, ரெண்டு பேருக்கும் ஒரே மாதிரி தான். உங்களுடைய வா சொல் வாக்குக்கு, அதாவது உங்களுடைய என்ன சொல்கிறீங்களோ எல்லாரும் கட்டுப்படுவாங்க. உங்கள் வார்த்தைக்கு ஒரு மதிப்பு மரியாதை உயரம் கொடுப்பாங்க.
அது மட்டும் இல்லை, உங்களுடைய எண்ணங்களும் செயல்களும் ஒரே மாதிரியாக ஒரே திசையில் நடந்து செயல்படுத்தி அதனால் ஒரு நல்ல பேர் எடுக்கிறதுக்கெல்லாம் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சிறப்பாக இருக்கிறது. பெண்கள் பார்த்தீங்கன்னாக்கா நிறைய நகை வாங்குகிற யோகம்லாம் நிறைய இருக்குது. வாங்கினாலும் அதை பத்திரமா பாதுகாத்து வைக்க வேண்டிய கடமை பொறுப்பு உங்களுக்கு இருக்கிறது. பொதுவாக குடும்பத்தில் இவ்வளோ நாளாக ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் இருந்த மாதிரி அந்த பொருளாதார கஷ்டங்கள் இருக்க போவதில்லை. பண கஷ்டம், பொருளாதார கஷ்டம் இதெல்லாம் இருந்ததில்லை. இருபத்தஞ்சில் அந்த மாதிரி இருக்க போவதில்லை. உச்சமற்ற குரு ரெண்டாயிரத்தில் இருப்பதனால் உங்களுக்கு அளவுக்கு அதிகமாகவே பணத்தை வாரி வழங்கப் போகிறார். கடன் தொல்லையில் முடிச்சுட்டு நாலு காசு நிம்மதியாக சேர்த்து வைத்து தொழிலோ ஒரு கல்யாணமோ பசங்களுக்கு ஒரு வீடு கட்டுறதோ இப்படி நல்ல நல்ல வேலைகள்லாம் செய்ய போகிறீங்க. குரு உங்களை உச்சத்துக்கு எடுத்து செல்ல போகிறார். உங்கள் ராசி மிதுன ராசி அன்பர்களே, நீங்கள் உண்மையிலே பாக்கியவான்கள் தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில். மூன்றாம் இடம் சொல்லக்கூடிய சிம்மத்தில் கேது இருப்பது பெரிய அளவுக்கு பாதிப்பில்லை. தடைகள், காரிய தடைகள், வெற்றிகள் எதுவும் தடங்கள் பண்ண மாட்டார். கொஞ்சம் தாமதப்படுத்தி கொடுப்பார், அவ்வளோதான். தடங்களுக்கும் தாமதத்துக்கும் வித்தியாசம் இது இல்லையா? தடங்கள் என்ன சுத்தமாக நடக்காது. தாமதம் என்றால் நடக்கும், கொஞ்சம் லேட்டாக நடக்கும், அதுதான் வித்தியாசம். ஸோ அதனால் தான தடங்கள் இல்லாமல் தாமதமாக உங்களுக்கு எடுத்த காரியம் முடிக்கும், நல்லபடியாக நடக்கும். சப்போஸ் ஒரு இடம் வாங்கலாம் வாங்கலாம் தலை நினச்சிட்டு இருப்பீங்க, தள்ளி தள்ளி போயினாக்குதா, என்னடா நேரம் சரியில்லை என்ன நினைப்பீங்க. தள்ளி தள்ளி போனாலும் நல்லபடியாக நல்ல இடமாக நல்ல லாபகரமாக ரொம்ப சீப்பாக எதிர்பார்த்த ரேட்டை விட ஒரு கம்மியாக கிடைக்கிற மாதிரி க செஞ்சு விடுவார். லேட் என்பது லேட்டஸ்ட்ன்ற மாதிரி உங்களுக்கு தாமதத்திலும் முடிச்சு கொடுப்பார். அதனால் நீங்கள் சந்தோஷம்தான் படணும், வருத்தப்படவே தேவையில்லை. உங்கள் ராசிக்கு ஒன்பதில் ராகு பகவான் அமைந்திருக்கிறார் சூரிய புண்ணியஸ்தானத்தில். ஆகலாம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பூர்வீக சொத்தில் தந்தை வழியால் இருந்த சொத்து சிக்கல்லாம் அந்த இருந்தாலும் நீங்கிவிடும். தந்தை சொத்தில் ஒரு ஆதாயம், ஒரு புதையல் யோகம் மாதிரி ஒரு திடீர் அதிர்ஷ்டங்கள் யோகங்கள் உங்களுக்கு கிடைக்கும். அது மட்டும் இல்லை, முன்னோர்கள் ஆசீர்வாதம், தாத்தா பாட்டி இந்த மாதிரி முன்னோர்கள் ஆசீர்வாதம் உங்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபது முழுசும் பரிபூர்ணமாக கிடைக்கும், நல்லதே நடக்கும். அதனால் வந்து உங்களுடைய முன்னோர்களுடைய ஆசீர்வாதத்தால் உங்களுக்கு நினைத்து கூட பார்க்காத அளவுக்கு நல்ல நல்ல விஷயங்கள் உங்களுக்கு நடக்கப் போகிறது. சர்ப்ப வழிபாடு செய்யலாம், துர்கை வழிபாடு செய்யலாம். உங்களுக்கு பெரிய ஒரு மாற்றம் ஏற்றம் கொடுக்கும்.
ராசிக்கு பத்தில் சனி பகவான் அமர்ந்திருக்கிறார். தொழில்காரகன். தொழிலில் நீங்கள் எதிர்பார்த்ததை விட அச்சீவ்மெண்ட் அதிகமாகவே நீங்கள் பண்ணலாம். தொழிலை விரிவுபடுத்தலாம். ஆட்கள் நிறைய எடுக்கலாம். பற்றாக்குறை வந்து எடுக்கலாம். அவர்களால் உங்கள் ஆதாயம் லாபம் இருக்குது. வெளியூர் பயணம், வெளிநாடு பயணம் போக வேண்டி வரும் தொழில் ரீதியாக. அதெல்லாம் உங்களுக்கு லாபகரமும் சக்ஸஸாக நடக்கும். கூடுமானவரையில் கால் ஊனமுட்டவர்கள் நீங்கள் தானம் செய்ய செய்ய அனைத்திலும் நீங்கள் வெற்றி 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 என்று இந்த தோஷங்கள் நீங்கி வெற்றி வாய்ப்பை தேடித்தரும். ரிஷப அது சாரி மிதுன ராசி அன்பர்கள் ஒரு இடத்தில் நிற்காமல் சுறுசுறுப்பாக ஓடிக்கொண்டிருக்கும் நீங்கள், படிக்காத மேதை என்று பட்டம் வாங்கக்கூடிய நீங்கள், எல்லாமே உங்களுக்கு அறிவுத்திறன் கலைத்திறன் அதிகமாக இருக்கிறது. கலைத்துறையில் இருப்பவர்களுக்கு ஒரு பெரிய மாற்றம் புரட்சி செய்வீங்க. ஒரு கோடி போட்டு ஒரு படத்தில் நூறு கோடி வசூல் பண்ணி கொடுத்துறோம். நூறு கோடி போட்டு வசூல் பண்ணினா ஐநூறு கோடி வசூல் பண்ணி கொடுத்துறோம். இப்படி கலைத்துறையில் இருப்பவர்கள் அனைவருக்குமே எந்த துறையாக இருக்கட்டும், அந்த தொழில் யார் எந்த வேலையெல்லாம் செய்யட்டும், ஒரு சாதனையாளர்களாக பேரும் புகழும் வரக்கூடிய அளவுக்கு நீங்கள் உயரப்போகிறீங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மிதுனராசி அன்பர்களுக்கு ஒரு ஜாக்பாட் யோகம் என்று சொல்லலாம். திருமணமாகும் திருமணமாகும், குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் உண்டாகும். கடன் அதிகமாக இருப்பவர்களுக்கு கடன் தொல்லை நீங்கும். ஆரோக்கியம் ரொம்ப மோசமாக இருக்கிறது கவலைப்படும் வேதனைப்படுபவர்களுக்கு உங்களுடைய ஆரோக்கியம் மேம்படும். அந்த மாற்று கருத்தும் இல்லை. எதிரிகள் தொல்லை அதிகமாக இருப்பவர்களுக்கும் வம்பு வழக்கு கோர்ட்டு கேஸ் இருந்தால் லோ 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 லோன்னு அலையிறவங்களுக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ஒரு மாற்றம் வந்து அதிலிருந்து விடுபட விடுபட்டு சுதந்திரமாக செயல்பட போகிறீங்க. இப்படி ஏகப்பட்ட நல்ல நல்ல விஷயங்கள் எல்லாம் மிதுன ராசிக்கு நடக்கப் போகிறது. அதனால் உங்களுடைய வாழ்க்கையில் என்னென்ன நீங்கள் எதிர்பார்த்து காத்திருக்கும் நல்ல அனைத்து நல்ல விஷயங்களும் உங்களுக்கு நடக்கும். நண்பர்களால் ஆதாயம், பெண்களால் ஆதாயம், போக இடமெல்லாம் உங்களுக்கு ஒரு துணை சப்போர்ட் உங்களுக்கு கிடைக்கும். இப்படி அனைத்தும் வெற்றிகரமாக நடக்கும். குலதெய்வம் கோயில் ஒரு முறை சென்று வாருங்கள். வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.